3000 கிலோமீட்டர் பயணித்து வந்து இஸ்ரேலை தாக்கிய ஏமன் ஆளில்லா விமானம். அயன்டோமை ஏமாற்றி இஸ்ரேலுக்குள் ஊடுருவி திடீர் சம்பவம். 10 பேர் காயமடைந்த நிலையில் ஒரு இஸ்ரேலியர் உயிரிழப்பு. முதன்முறையாக இஸ்ரேல் மீது நேரடியாக மிக பெரும் தாக்குதல் ஒன்றை ஏமன் ஹவுதி படைகள் நடத்தியுள்ளனர். இது இஸ்ரேலில் பயங்கர கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது. மிகவும் தாழ்வான உயரத்தில் கடலிலேயே பயணித்து வந்த ஏமனின் அதிநவீன ஆளில்லா விமானம் தலைநகர் டெல் அவிவிற்குள் வெற்றிகரமாக ஊடுருவியுள்ளது. பிறகு நகரின் இதய பகுதியில் உள்ள அமெரிக்க தூதரகம் அருகேயுள்ள ஒரு கட்டிடத்தை அந்த ஆளில்லா விமானம் தாக்கியுள்ளது. வெள்ளிக்கிழமை அதிகாலை 3 மணி அளவில் நடைபெற்ற இந்த சம்பவம் இஸ்ரேல் ஆளும் வர்க்கத்தை அசைத்து பார்த்துள்ளது. தாக்குதல் நடைபெற்ற பகுதி பெரும் நட்சத்திர விடுதிகள், அரசு அலுவலகங்கள், அதிகாரிகளின் வீடுகள் உள்ளிட்ட முக்கிய பகுதியாகும். அப்படி இருக்கும் போது இஸ்ரேலின் பலதரப்பட்ட வான் பாதுகாப்பு அமைப்புகளால் ஏமனின் ஆளில்லா விமானத்தை கண்டறிய முடியாதது இஸ்ரேலியர்களிடம் கடும் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. அதிகாலையில் பெரும் சத்தம் கேட்டதாகவும் விழித்து பார்க்கும் போது தங்களது வீடுகளில் உள்ள பொருட்கள் தங்கள் மீது விழுந்து கிடந்ததாகவும் உயிர் பிழைத்தவர்கள் தெரிவித்துள்ளனர். இந்த தாக்குதலுக்கு பொறுப்பேற்றுள்ள ஏமன் ஹவுதி படைகள் சமாத் 3 என்ற நவீன ஆளில்லா விமானம் மூலம் இதனை நிகழ்த்தியதாக கூறியுள்ளனர். இந்த ஆளில்லா விமானம் அயன்டோம் உள்ளிட்ட வான் பாதுகாப்பு அமைப்புகள் ரேடார் கருவிகளின் அலைகளில் சிக்காமல் தாக்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளதாக கூறியுள்ளனர். இந்த தாக்குதலால் 10 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. இதில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். 4 பேருக்கு தீவிர சிகிச்சைகள் அளிக்கப்பட்டு வருவதாகவும் எஞ்சியவர்களுக்கு அதிர்ச்சியால் ஏற்பட்ட மனநோய்க்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருவதாகவும் இஸ்ரேல் ராணுவம் தெரிவித்துள்ளது. காசா மீதான தாக்குதலுக்கு பதிலடியாக இந்த நடவடிக்கையை மேற்கொண்டதாக ஏமன் ஹவுதி படைகளின் ராணுவ செய்தி தொடர்பாளர் பிரிகேடியர் ஜெனரல் யஹ்யா சாரி தெரிவித்துள்ளார்.